முழு மனதோடு நீங்க நினைச்சு இந்த வரிகளை கேட்டீங்கன்னா உங்களை அறியாம கண்ணுல தண்ணி வரும், இல்லைன்னா உடம்பு சிலுத்துரும். அப்படி சாமி சிலுத்துருச்சுன்னா ஆடிருங்க. சாமி ஆடும்போது வெக்கப்படக்கூடாது. அப்படி அடக்கும் பட்சத்திலே இருதயத்தை பாதிக்கும் என்பது உண்மை. எக்கோ வச்சு ஐயா சார் போயிங்க கருப்பனை கொண்டு வந்து நிப்பாட்டினாத்தேன் மற்ற நம்ம எல்லாத்துக்கும் கை கால சோத்தை கொடுக்கும். Hello hello. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாஜ சந்தனமோ என் பாட்டே ஆண்ட சாமி. முன்னொரு காலத்தில நீ பிறந்தது மலையாள நாடு, ஏகருப்பு நீ பிறந்தது மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டு அரசே ஆட்சி செய்யும் காலத்திலே அவனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய எனக்கு மடிப்பிச்சையா தார வாத்து குடுடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்குறேன். இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில் 60 பிள்ளையும் வளர்த்து ஆளாக்கி உனக்கு அப்புறம் அரசவையில மணிமகுடம் சூட்டுடா என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு அழைத்து வரும் காலம். அங்கே மக்களுக்கு சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த பிள்ளைய வளர வளர முப்போகும் விளைஞ்ச மலையாள சீமை பஞ்சம் போகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, விலங்கெல்லாம் சாகுது. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல பஞ்சத்துக்கு மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்க பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, இன்னைக்கு நல்லா இருந்த மலையாள சீமை பத்தி எரியுதுடா, பஞ்சம் போகுது. இந்த பஞ்சத்துக்கு காரணம் என்ன? 60 பிள்ளையும் வளர்த்த மலையாள நாடு இன்னைக்கு 60 பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்து நிக்குதுடா ஒத்த பிள்ளையா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா. இந்த கரும்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கரும்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி மலையாள நாட்டு மக்க கருப்பனை விரட்ட வழி தெரியாம கதறுது, கண் கலங்குது மலையாள நாடு. உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு ஒரு வெங்கல பெட்டிக்குள்ள அடைச்சிட்டாண்டா கருப்பனை மலையாளத்தை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புது கருப்பேன் பெட்டிய. ஏ மலைட்டாட்டு தண்ணியில வருதுடா என் கருப்பேன் பெட்டி அலமோதி ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த நாடு மலையாள நாடு, உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்று சொல்லி என்னை கிளப்புதுடா கீழ்நாட்டுக்கு. நான் தமிழ்நாட்டில் போய் நான் எந்த திசையில உக்கார என்று சொல்லி அலமோதி வரும்போது அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த அழகர் கோயில் எல்லையில 18 லாடர்களும் கொள்ளையடிக்க வருங்காலம். அப்ப மலட்டாட்டு தண்ணியில இறங்குன கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி.
கருப்பு
அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய். ஆதி நலையில இந்த குறிஞ்சாங்குளம் கிராமத்துல இந்த முத்துரையர் குலத்தில பிறந்துட்டு என் கண்ணப்பர் குலத்தில பிறந்துட்ட மக்க நீங்க கரையில்லா அக்கம்மா ஆண்டிச்சாமி நீ முளைக்காத வித கருப்பு நீ கொம்புள்ளா கால. அப்ப ஆதி பாட்டே கிடமாட்டு கண்டு வாங்கி நான் இத மஞ்சு வரட்டுக்கு வளர்க்க போறேன். யாரு நம்ம பாட்டுன்னு சொன்னாரா? அப்ப கிளவி சொன்னுச்சான், அட கூறு கட்ட கொங்கா பயமயனே, இந்த தொட்ட கண்ட வளர்த்தா எப்படி மஞ்சு வரட்டுல விளையாடும்? அப்ப கண்டு வளருது.
இங்க காமாறுது, இங்க குத்தி கிளப்புது. அப்ப ஒத்த கயித்துல கிளவே மாட்ட கொண்டு போறாக. அலங்காநல்லூர ஒரு மணி அடிக்க வேட்டு பறியுது. கிழவே சொல்லி மாடவுக்குறாரு, இந்த குறிஞ்சா குளம் கோயில் மாடுயா, நான் ஒத்த கயத்துல கொண்டு வாரேன். அப்ப வாடியில கோயில் மாடு தவி வரம் போது வாழ சுருட்டுது. இந்த முத்தரையர் வளர்த்த மாடு வலது கொம்பா சாக்கிதுடா. அப்ப திமில முறுக்குது. இந்த பெரும்புடுகு வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிதுடா. வலது கொம்புல கருப்பனு இடது கொம்புல நொண்டி சோனையாவும் அட திமிழ்ல நிக்குதுடா மாணிக்க வள்ளியன். அப்ப புடிச்ச புடியாரனுக்கு தொட்ட இடமெல்லாம் குத்து விழுகுது. அப்ப புடியாரேன் சொன்னானா, இந்த முத்தரையர் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொளந்து நிக்குதுடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சாருவா சாமி விச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சாருவா சாமி விச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, ஆர்ப்பரிக்கும் விச்சாருவா சாமி விச்சாருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
அலறுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா, ஆர்ப்பரிக்கும் நொண்டி சாமிடா கருப்பு.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, இறங்கி வாடா.
கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க, யாருமே நிக்காதீங்க. சாமியார் ராமன் நிக்க இல்லைங்க, பூரா உட்காருங்க.
ஒத்த காலு ஜப்பானியா சாமி ஜப்பானியா, ஒரு காலு நொண்டியடா சாமி நொண்டியடா.
ஒரு காலு நொண்டியடா கருப்பா நொண்டியடா,
அழகு மலை எல்லா வெட்டு கருப்பே எல்லா வெட்டு யார் பொறிக்க இந்நேரம்
உட்கார்ந்தான்னு பாருங்க, யாருமே நிக்காம இருங்க, பூரா உட்காருங்க.
படுத்தது கலங்கடியா சாமி கலங்கடியா, பார்வ பார்த்தா இத்தி மாறா சாமி இத்தி மாறா. அடடட கருப்புட
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாடா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஹலோ, சாமியாரை தவிர மித்தவரை உட்காருங்கப்பா. நீ ஏன் எந்திரிச்சுக்கிருக்கீங்க? சாமியாரவோ ஆடட்டும், நீங்கள் வந்து உட்காருங்க, உட்காருங்க. மக்கள் ஊரும் அப்படியே அவங்க உட்கார வேண்டும் என்று விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
குடிக்க தண்ணி இல்லடா, குடிக்க தண்ணி இல்லடா, குடிக்க மாட்டாங்க.
உயர் திரு காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் வந்திருந்தால் மேடைக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
குன்றா இருக்கு.
மீண்டும் வறுமையை தெரிவிக்கின்றோம். உயர் திரு காவல்துறை அதிகாரிகள் வந்திருந்தால் நாடக மேடைக்கு வரும்படி விழா கமிட்டியாளர்கள் அழைக்கின்றோம். எப்பா சாமியார் ஓ மிச்சம் உட்காருங்கப்பா. ஏய் உட்காருங்கயா, சொல்றோம் இல்லையா? ஏய் உட்காராங்க, உட்காரியா, உட்காரு எல்லாருமே. எப்பா உட்காருங்கப்பா. எத்தனை சொல்றது? விஜய் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
ஹலோ ஹலோ சார் போய்ங்க உக்காரு. ஹலோ ஹலோ, இந்த இன்னரை ஏற்றுங்களேன் ப்ளீஸ் ப்ரோ. இந்த இன்னரை ஏற்றுங்க, இந்த இன்னரை ஏற்றுங்க ப்ரோ. Hello hello. Kurinjankulam கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத மாணிக்க வள்ளியா, மாணிக்க வள்ளி மக்களை எல்லாம் காக்குறாளையா. குறிஞ்சாக்குளம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத மாணிக்க வள்ளியா, மாணிக்க வள்ளி மக்களை எல்லாம் காக்குறாளையா, மாணிக்க வள்ளி மக்களை எல்லாம் காக்குறாளையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா. குறிஞ்சா கோலம் தங்கச்சி மாணிக்க வள்ளிய பார்க்கத்தானே கள்ளிசேரி எல்லைய விட்டு வந்துதானே நிக்கிறானையா. குறிஞ்சா கோலம் கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் துடியான தெய்வம் தானையா. சாமி பூரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. சாமி பூரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகாரப்பா, 18ஆம் படியா, 18ஆம் படியா, 18 படிய விட்டு குறிஞ்சா கோலம் மாணிக்க வள்ளிய பார்க்கத்தான வந்துதான நேராச்சியா. குறிஞ்சாக்குள கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா பொல்லாத மாணிக்க வள்ளியா. மாணிக்க வள்ளி தத்துரமா இருக்கிறாளையா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்குறாளையா. மாணிக்க வள்ளி மக்களை எல்லாம் காக்குறாளையா.
ஐயா
மாணிக்க வள்ளி மக்களை எல்லாம் காக்குறாளையா.
ஐயா.